இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டேரிங் இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் பார்ப்போம்.
தி கன்செப்ஷன் ஜோ கித்வானி சிங் இயக்கத்தில் வர்ற ஒரு த்ரில்லர் படம். இது ஒரு மொழிமாற்று படம். சுமன்குமார் டைரக்ஷனில் ஷான் ரோல்டன் மியூசிக் படம் ரகு தாத்தா. keerthi சுரேஷ் பிரதான கதாபாத்திரம் நடிக்கிறார். MS Bhaskar, Devadarshini ஆகியோர் நடிச்சிருக்காங்க. அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் 2015ஆம் ஆண்டு வெளியாகி வெற்றி பெற்ற படம் டிமாண்டி காலனி. இப்பொழுது டிமாண்டி காலனி பார்ட் 2 வெளியாக இருக்கிறது. அதே arulnithi ஹீரோ நடிச்சிருக்கார். இதுபோக priya bhavani சங்கர் ஹீரோயினாக பண்ணியிருக்கார். அருண் பாண்டியன், கிங்ஸ்லே, முனீஷ்காந்த் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. சாம் சிஎஸ் மியூசிக் பண்ணியிருக்கார். இது ஒரு த்ரில்லர் படம் அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். pa Ranjith இயக்கத்தில் ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக் படம் தங்கலான். vikram ஹீரோ நடிச்சிருக்கார். malavika மோகனன் ஹீரோ நடிச்சிருக்காங்க. பசுபதி, பார்வதி மேனன் ஆகியோரும் இருக்காங்க. கோலார் தங்கவயல் நடக்கக்கூடிய இயற்கையான விஷயத்தை இந்த படத்தில் படமாக்கியிருக்காங்க. அதாவது கோலார் தங்கவயல் எப்போ உருவானுச்சு, அங்கே உழைத்த தொழிலாளர் பங்கு என்ன போன்ற விஷயங்களை ரொம்ப வித்தியாசமாக கொண்டு ஆகியிருக்காங்க. இந்த படத்தின் ஹைலைட்டாக கருதப்படுவது விக்ரமின் நடிப்பு. விக்ரமின் தோற்றமும் நடிப்பும் ரசிகரிடம் பலத்த எதிர்பார்ப்பு உண்டாக்கியிருக்கிறது. ஜனவரியிலே வெளியாகும் என்று சொன்ன படம் இப்பொழுது வெளியாக இருக்கிறது. இந்த படங்கள் எல்லாமே 15/08/24 வியாழக்கிழமை சுதந்திர தினத்தன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.